ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யூடியூப்பில் வந்து Prithiv Sethu அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. அது தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். திமுகவில் வந்து சில அமைச்சர்கள் இருக்கிறாங்க, சில பேர் இல்லை, எல்லாருமே அப்படி தான். பொன்முடி, அப்புறமா துரைமுருகன், இவங்கெல்லாம் ஏதாவது தேவையில்லாத பேசுவாங்க. பேசிட்டு ஐயோ ஐயோ தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, நான் இது போல் இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். பெண்களுக்கு வந்து இலவச பஸ்ஸுன்னொன்று ஓசி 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 அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறமா ஒரு பொண்ணை பார்த்து என்ன சொன்னார், ஓ நீ எஸ்சி தானே உட்கார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் இவங்களுக்கு வந்து இந்த திராவிட மந்திரிகளுக்கு வந்து புத்தியும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இதில் பொன்முடி வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். எப்படியெல்லாம் பண்ணார், என்னென்ன வைஷ்ணவத்தையும் சைவத்தையும் எப்படி கேலி பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். நல்ல ஒரு முதலமைச்சராக இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும், உடனே அவருடைய மந்திரி பதவியை நீக்கியிருக்கணும். ஆனால் என்ன பண்ணார், ஒரு கண் துடைப்புக்காக அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை நீக்கினார். அதனால் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாருன்னா, நம்ம தான் நீக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. மந்திரி பதவி பறிச்சிருந்தால் எல்லோரும் என்ன செஞ்சுருப்பாங்க, எதிர்கட்சிகள் கூட பாராட்டியிருக்கும். ஆனால் இவர் அந்த மந்திரிகிட்ட எவ்வளோ வசூல் பண்ணுறாரு, என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. செந்தில் பாலாஜியை 4 நாட்களுக்கு மேலே சிறையில் இருந்தவரை என்ன செஞ்சார், தியாகின்னார். அப்புறம் ராஜீவ்காந்தியை கொன்னவனை கட்டி அணைச்சி உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு தரேன், பொண்ணு பார்க்குறேன்னாரு. இந்த மாதிரி கேடு கெட்ட முதலமைச்சரை நான் இந்த வயசில் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. கலைஞரும் கேவலமானவர் தான். ஆனால் இந்த அளவுக்கு அவர் வந்து கொஞ்சம் பேச்சு திறமை இருக்கும், பூசி மொழிவார். எதிர்ப்பு வருதுன்னு தெரிஞ்சதுன்னா பூசி மொழிவார். இந்த மாதிரி பொன்முடியெல்லாம் செஞ்சதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மழுப்பியிருப்பார். ஆனால் இவர் பொதுச் செயலர் பதவியை மட்டும் நீக்கி என்ன செஞ்சுருக்கிறாரு, அவருக்கு ஒரு அப்படி தடை விட்டுருக்கிறாரு. அந்த ஒரு படத்தில் குஷ்பு வந்து யாரையோ ஓங்கி செவிட்டில் அரைக்கிற மாதிரி போய் அப்படி செல்லமாக தட்டுவரில் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. இவங்களெல்லாம் ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. அதாவது ஒரு பழமொழி கிராமங்களில் சொல்லுவாங்க, எரியிற குச்சியை எடுத்துட்டோம்னா சூடு தானாக அணைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம கையில் என்ன இருக்குது, இவங்களை கொண்டு வந்த ஓட்டு துருப்பு கையில் இருக்குது. அதை நம்ம வந்து சரியானபடி உபயோகப்படுத்தணுன்னா இவங்க ஜென்மத்துக்கு ஆட்சிக்கு வர முடியாது. அதுதான் நிஜம். அது இந்த பொன்முடி விஷயத்தில், இவர் பொன்முடி விஷயம் இல்லை, இவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? காலையில் எந்திரிச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, யாரெல்லாம் எந்த மந்திரிகளெல்லாம் என்னத்தை செஞ்சு வச்சுருப்பீங்களோன்னு என் தூக்கமே போச்சு அப்படின்னாரு. அப்புறம் என்ன சொன்னார்? அப்படி யாராவது செஞ்சுருந்தா நான் சர்வாதிகாரியாக ஆவேன், அவங்க கொட்டத்தை ஒடுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதிலேருந்து என்ன தெரியுது? இவர் சர்வாதிகாரியாகவும் இல்லை, கொட்டத்தை ஒடுக்கிறதுக்கு அளவுக்கு தைரியமும் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட பிச்சை எடுத்து மந்திரிகள் நீங்கள் எவ்வளோ வேணால் அடிங்க, எனக்கு ஒரு பெர்சன்டேஜை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவர் நடந்துக்கிறது போல் தோணுது. அதனால் இவர் ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. இந்த திமுக ஆட்சி ஜெயலலிதா இருக்கும்போது 10 வருஷமாக பக்கத்துலேயே வராமல் இருந்தாங்க, ஆட்சிக்கே வரவிடாமல் பண்ணாங்க. அது மாதிரி ஒரு தலைவர் இல்லை. அதனால் இவங்க கூட்டணியை சேர்த்துக்கிட்டு கொள்ளை எல்லாருமா சேர்ந்து அடிக்கலாம், இப்போ ஓட்டுக்கு 500 தரலாம் 1000 தரலாம்னு சொல்லி ரேட்டு பேசி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப வர்றதுக்கான முயற்சி நடக்குது. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக நடக்காது. இந்த பொன்முடி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், தனக்கு தானே திமுகவுக்கு குழி தோண்டினது இந்த பொன்முடி தான். இவர் தனக்கு மட்டும் இல்லை, ஸ்டாலினுக்கு மட்டும் இல்லை, திமுக அரசாங்கத்துக்கே குழி பறிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் நிஜம். என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்குறத விட நடக்க விடாமல் பண்ணுறது தான் நல்லது. இவங்களை ஆட்சியை விட்டு தூக்கணும். அதுக்கு நம்ம இரவு பகலும் பார்க்காம பாடுபடணும். அதுதான் நம்மளுடைய ஆசை, தமிழ் மக்களுடைய ஆசை. அதை நிறைவேற்றலாம். Thank you. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.